யாவரும் இவர் பாவியான மனுஷரிடத்தில் தங்கும்படி போனார் என்று முருமுறுத்தார்கள் சுத்தில இருக்கிற ஜனங்கள் ஐயோ ஆண்டவர் அங்க போய் தங்குறாரு என் வீட்லயும் வந்து ஒரு நாள் என்ன பண்ணனும் தங்கணுமே ஒரு ஏக்கம் இல்ல சோத்துரும் முருமுறுக்கிறாங்க அது என்ன பாவியான வீட்ல தங்கு என்று சொல்லி என்ன பண்றாங்க முருமுறுக்கிறாங்க சோத்துரும் அந்த பாவியான மனுஷனா இருந்தாலும் அவன் ஊரறிஞ்ச பாவிதான் உலகம் அறிஞ்ச பாவிதான் சோத்திரம் பணத்துல உண்மை இல்லை சோத்திரம் அநியாய வட்டி வாங்கி கொண்டு இருக்கிறான் ஆனா அந்த பாவியான மனுஷனுக்குள்ள இருக்கிற வாஞ்ச கூட சோத்திரம் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்குள்ள இல்லையே அல்லேலூயா எழு அந்த மனுஷன் வாஞ்சிக்கிறான் வாஞ்சித்ததுனாலதான் பார்க்க மட்டுமல்ல உன்னோட தங்குறேன்னு சொல்றார் அப்ப பாவியான மனுஷன் அறிய தெரியுது அவரிடத்துக்கு சோத்திரம் அவனிடத்திற்கு இவர் போனான்னு சொல்ல தெரியுது ஆனா அந்த மனுஷ இருகரை பார்க்கணும் பேசணும் உறவாடணும் வாஞ்சித்த வாஞ்சை அது நமக்கு தெரிய வேண்டாமா பேசத்தான் தெரியுது மற்றவங்களை குற்றப்படுத்தி பேசத்தான் தெரியுது சத்தியம் என்ன அவருடைய அவர் விரும்புகிற வாழ்க்கை என்ன அவரோடு உறவாட என்ன செய்யணுங்கிற அந்த காரியங்களை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள மனம் என்ன பண்ண மாட்டேங்குது அந்த இடத்திற்கு போக மாட்டேங்குது இங்க ஒரு கூட்டம் இயேசு சுத்தி அவ்வளவு திரள் கூட்டம் சோத்ரம் போகல தெரியுமா அவருக்கு தெரியும் இதெல்லாம் முறுமுறுக்கிற கூட்டம் இதெல்லாம் முறுமுறுக்கிற கூட்டம் ஆனா சோத்திரம் பாவியா இருந்தாலும் ஆமை சோத்ரம் என்னை சிநேகிக்கிறானே என்று சொல்லி சோத்ரம் அந்த மனுஷிடத்திலே தங்கும்படி கடந்து போகிறார் சோத்ரம் ஆண்டவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் ஒன்னு தீமேத்தி ஒன்னு பதினஞ்சு வாசிங்களே கிறிஸ்து உலகத்தில் பாவிகளை தான் கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது அவர்கள் கிறிஸ்து ஏசு உலகத்தில் வந்தார் எதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார் பாவிகளை ரச்சிக்கத்தான் நீதிமானுக்காய் அவர் என்ன பண்ணல வரல பாவிகளை ரச்சிப்பதற்காக தான் வந்தார் ஆனா இவங்க என்ன சொல்றாங்க பாவியான மனுஷ வீட்டுல போய் தங்க போறாரே எதற்கு போறாரு அவனை ரச்சிக்கிறதற்காய் கடந்து போகிறார் பிள்ளைலையா ஒரு காலத்துல பாவிகளாய் இருந்த நம்மளை தேடி ரச்சகர் வந்தார் ஆமை சோத்ரோ நம்மளை ரச்சித்து அவருடைய பிள்ளைகளாய் தேவன் என்ன பண்ணியிருக்கிறார் வைத்திருக்கிறார் கத்தர் நல்லவர் அது போல சோத்ரா அநேக பாவிகளை ரட்சிக்கும்படியாக நம் தான் அவர் என்ன பண்ணனும் கடந்து போகிறவராய் இருக்கிறார் அநேகர் இந்த பூமியிலே உலகத்திலே பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கப்படும் அறிவிக்கப்படும்போது ஆண்டவர் அவர்களை சந்திக்கிறார் ஆமை சூத்ரம் அந்த பாவிகளை நேசிக்கிறார் பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறார் ஆமை சூத்ரம் அவர்களை ரட்சித்து தம்முடைய பிள்ளையாய் அவர் என்ன பண்ணுகிறார் சேர்த்து கொள்ளுகிறவராயிருக்கிறார் வாசிங்க லூக்கா பதினஞ்சு ரெண்டாவசிங்களே பரிசீரும் வேத பாரகரும் முருமுறுத்து இவர் பாவிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களோட சாப்பிடுகிறார் அடுத்து பாருங்க சோதரம் பாவிகளை ஏற்றுக்கொண்டு அவரோடு உட்காந்து சாப்பிடுறாங்களே அவங்களோடு உட்காந்து என்ன பண்றார் இவர் சாப்பிடுறாரே அப்படின்னு சொல்லி அவர் பாவிகளை ரச்சிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு என்ன பண்ணார் கடந்து வந்தார் என்பதை கத்துடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள சோத்திரம் அதனால அநேகருக்கு புரியல அன்னைக்கு இருந்த பரிசெயர்களுக்கும் சது ஆமை சோத்திர ரச்சகர் இயேசு எதுக்கு வந்தார்னு புரியல இந்த உலக மக்களை ரச்சிப்பதற்காக பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரிலும் ரட்சிப்பதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன உன்னார் இந்த பூமியில வெளிப்பட்டார் அஞ்சு முப்பத்தி ரெண்டு நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதுக்கு அழைக்க வந்தேன் என்றார் அப்ப சோத்திர நீதிமானுக்காய் வரல அப்படின்னா தன்னை நீதிமான் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க இடத்துல ரச்சகர் கடந்து வர மாட்டார் தன்னை உயர்த்துகிற எந்த மனிதத்திலையும் அவர் என்ன பண்ண மாட்டார் கடந்து வரமாட்டார் தன்னை பாவி என்று யார் ஒப்புக்கொள்கிறார்களோ ஆமை சோத்ரா அவர்களிடத்திலே ரட்சகர் கடந்து இருக்கிறார் எதற்காய் வருகிறார் பாவத்திற்கு நீங்களாக்குவதற்காக நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ குற்றங்கள் குறைவுகள் தவறுகள் கடந்து வருகிறது ஆமை சோத்ரா நம்மளை நீதிமான் போல என்ன பண்ணிடக்கூடாது ஆண்டுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாய் இருந்தால் கிரியைகளினாலே நீதிமான்கள் என்று சொல்வதற்கு நமக்கு என்ன கிடையாது தகுதி கிடையாது ஆனாலும் சோத்திர நீதிமான்கள் ஆகும்படி நம்ம என்ன பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறோம் கத்த நல்லவர் இன்னும் என்னை நீதிமானாய் மாற்றும் என்று சொல்லி இரட்சக்கரடத்திலே நம்மளை தாழ்த்தி என்ன பண்ணணும் இறங்கி போகும்போது அவர் நம்மிடத்துல வந்து இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை சுட்டி காண்பித்து இன்னும் நம்மளை என்ன பண்ணுவார் பரிசுத்தப்படுத்தி நீதிமான்கள் என்ற இடத்திற்கு நேராக கொண்டு செல்வார் மார்க் ரெண்டு பதினேழு வாசிங்க கேட்டு பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுத்தம் உள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அடைக்க வந்தேன் ஒரு வைத்தியர் இருந்தா யாருக்குப்பா வைத்தியர் இங்க யாருக்காவது நோய் இருந்தா அவங்களுக்கு தான் வைத்தியர் தேவைப்படுவான் ஆமை சோத்திரம் அது போல சோத்திரம் பாவிகளை ரசிக்கிறதுக்காக தான் நான் என்ன உன்னே இந்த பூமிக்கு கடந்து வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் கத்தர் நல்லவரா இருக்கிறார் இந்த பூமியிலே சோத்திரம் நிதிமான் ஒருவன் ஆகிலும் இல்லை அதை நம்ம நீங்களும் நான் என்ன பண்ணிக்கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் அப்ப ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்கிற தடுமாற்றத்திலிருந்து என்னை ரச்சிக்கும்படி என் வாழ்க்கையில கடந்து வாரும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்கும் போது ரட்சகர் வந்து நாம் எந்த பகுதியில தடுமாறி கொண்டிருக்கிறோமோ அந்த பகுதியிலிருந்து என்ன பண்ணுவார் தூக்கி எடுத்து நிலை நிறுத்துகிறவராய் இருக்கிறார் அல்லா இரண்டு மனிதர்கள் ஜபிக்கும்படி கடந்து போனார்கள் அதிலே ஒருவன் ஆயக்காரன் ஒருவன் பரிசேயன் அந்த பரிசேயன் சொல்லுகிறான் தன்னுடைய நீதியெல்லாம் எடுத்து வைக்கிறான் ஆண்டவர் சொன்னார் இவன் ஜபத்தை நான் என்ன பண்ண முடியாது கேட்கலன்ட்டார் ஆனா ஆயக்காரன் ஒருவன் ஜபிக்கிறான் நான் பாவியான மனுஷன் என்மேல் கிருபையாயிரும் நோக்கி பார்க்கு தலையை தூக்கி பார்க்க கூட எனக்கு என்ன கிடையாது சோத்திரம் எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தலையை தொங்க போட்டுக்கிட்டு என்ன பண்ணுகிறான் அவன் கதர்றான் சோத்ரம் கத்த அவனுடைய ஜபத்துக்கு பதில் கொடுக்கிறார் சோத்ரம் அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களா இருந்தாலும் ஆமை சோத்ரம் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் இருக்குங்கிறதை புரிந்து இன்னும் என்னை என்ன பண்ணும் சரிபடுத்துங்கன்னு சொல்லிதான் சோத்ரம் தேவனை நோக்கி பார்க்கணும் லூக்கா பதினஞ்சாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிங்க அவர்களுக்கு அவர் சொன்ன ஓமையாவது ஒரு மனுஷன் நூறு ஆடுகளை உடையவனா இருந்து அவைகளில் ஒன்று காணாமற் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் விட்டு காணாமல் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடு அதை தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து வந்துதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து காணாமற் ஆட்டை கண்டுபிடித்தேன் என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா அல்லவா அது போல மனம் திரும்ப நீதிமான்களை குறித்து பாருங்க மனம் திரும்புறதற்கு அவசியம் இல்லாத தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்கள் அவங்க யாருதான் நீதிமான்கள் ஆனா ஒருவேளை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம பர்ஃபெக்டா இருந்துடலாம் ஏதோ ஒரு சதவீதம் நம்ம என்ன பண்ணல பர்ஃபெக்ட் ஆகல ஆனா பர்ஃபெக்ட் ஆகாத ஒரு பகுதியை நோக்கி தேவ சமூகத்துக்கு கொண்டு போகாம தொண்ணூத்தி சதவீத நீதிமான் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ரச்சகர் சொல்லுகிறார் சோத்துரம் அப்படின்னா நீதிமானுக்குள்ள மனம் திரும்ப வேண்டிய பகுதி இருக்கு அவன் நீதிமான் தான் இரட்சகருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒரு நீதிமான்கள் ஆனா அவர்கள் மனம் திரும்ப வேண்டிய ஒரு பகுதி இருக்கு ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை அப்படிப்பட்ட நீதிமான்கள் பக்கம் ரெச்சக திரும்புகிறதில்லை மனந்திருமணுன்னு விரும்புறான் பாத்தீங்களா ஒரு மனுஷன் சோதுரம் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் குறை இருக்கு இந்த பகுதியை விட்டு நான் என்ன பண்ணனும் மனந்திருமணுன்னு சொல்லுகிற அந்த ஒரு மனுஷனுடைய காரியத்தின் நிமித்தம் பரலோகம் மிகுந்த சந்தோஷம் அடையுமா இல்லையா அப்ப நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் இச்சகரிடத்துல இன்னும் நான் மனம் திரும்பணும் சொல்லி ரச்சகர் இடத்துல என்ன பண்ணணும் கிட்டி சேர்ந்து கொண்டே இருக்கணும் சோத்துரும் நீதிமான் என்று என்ன பண்ணிடக்கூடாது மேன்மை பாராட்டி விடக்கூடாது அதனாலதான் சொல்லப்படுது தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்கள் மனம் திரும்ப மனமில்லாதவர்கள் அவர்களை பார்க்கல மனம் திரும்ப சோத்திரம் விரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகம் மிகுந்த சந்தோஷம் உடைய அதைத்தான் ஒரு ஓமியா சொல்லுகிறார் அது போல அதுல ஒன்ன தொலைச்சிருச்சு ஒன்போது இருக்கு ஒன்போது இருக்குன்னு சந்தோஷம் இருக்குன்னு சந்தோஷம் இருக்கு இது என்ன சொல்ல வருது நம்முடைய ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நல்ல விஷயங்கள் நமக்குள்ள இருக்கு பாத்தீங்களா அதை குறித்து சந்தோஷப்படுத்த கூடாது ஒரு காரியம் தேவனை துக்கப்படுத்தி கொண்டிருக்கு பாத்தீங்களா அதை குறித்து நம்ம என்ன பண்ணணும் தேவனிடத்திலே மனஸ்தாபப்பட அதான் நம்மள்ட்ட நூறு ரூபாய் இருக்கு பத்து பத்து ரூபாய் வச்சிருக்கீங்க பத்து நோட்டு ஒரு நோட்டை தொலைச்சிட்டீங்க ஒரு நோட்டு நோட்டு இருக்குன்னு சந்தோஷப்படுவீங்களா ஒரு நோட்டு காணும்னு துக்கப்படுவீங்களா ஐயோ ஒரு நோட்டை காணமே ஒன்பது நோட்டு இருக்கு ஆனா அந்த ஒரு நோட்டு காணம்னா என்ன பண்ணுவோம் ஆனா கண்டுபிடிச்சு அப்படி தேடி அந்த ஒரு நோட்டை கண்டுபிடிச்சிட்டா இந்த தொண்ணூறு கிடைக்கலங்க சந்தோஷம் அந்த தேடி அந்த பத்து ரூபாவில் சந்தோஷம் கிடைக்குது ஒன்பது காரியத்தில் நீங்க மனம் திரும்பி இருக்கலாம் ஒரு சந்தோஷம் இன்னும் தரம் மனம் திரும்ப வேண்டிய ஒரு பகுதி இருக்கு பாத்தீங்களா அதுல மனம் திரும்பும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை தேவடைய சந்தோஷத்திற்குள் கடந்து போகும் மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி போயிரு தெரியுமா அவனை நான் நல்லவன் இவங்களை பார்க்கல நான் நல்லவன் அப்படித்தான் அவன் சொல்ற ஆய பரிசெயன் அந்த ஆயக்காரன் போன நான் இல்லை அவனை போல இல்லை மற்றவங்களோடு ஒப்பிட்டு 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 தன்னை நீதிமான்களை போல பார்க்கிறவருடைய ஜபத்தை தேவன் கேட்கிறதில்லை அப்படிப்பட்டவங்களுக்கு தேவன் அவசியமும் இல்லை மனம் திரும்ப இல்லாத சோத்ரோ தொண்ணூத்தி ஒன்பதை பார்க்கலும் மனம் திரும்ப அவசியமா இருக்கிற மனம் திரும்ப விரும்புகிற ஒரு மனுஷனை கத்த நோக்கி பார்க்கிறார் அல்லேலூயா சாகுற வரைக்கும் இந்த எண்ணம் தான் நமக்குள்ள இருக்கணும் சோத்துரம் அவனை நான் நல்லவன் இவனை பார்க்கல நல்லவன் சொல்லி நம்மளை நீதிமான தட்டிட்டு போயிடக்கூடாது சோத்துரம் ரச்சகருக்கு முன்னால இன்னும் என்னிடத்துல என்ன குறை இருக்குன்னு சொல்லி அந்த கடைசி குறையும் கண்டுபிடிச்சு சரியாக்கி ரட்சகருக்குள்ளே நாம் கடந்து போகணும் அதை குறித்து தான் ரட்சகர் பேசி கொண்டு வருகிறார் ஆமை சோத்துரம் பாவிகளை ரச்சிப்பதற்காகவே ரட்சகர் வெளிப்பட்டார் ஆமை நம்முடைய வாழ்க்கையில இன்னும் சில காரியங்கள் இருக்கு அந்த காரியங்கள் நம்ம வெளியில வரணும்னு சொல்லி ரச்சகரை நோக்கி பார்ப்போமானால் நம்ம வாழ்க்கை முழுவதும் இரட்சகர் நம்மளோடு கூட இருப்பார் நமக்கு நம்முடைய பலவீனங்களை சொல்லி கொடுத்து கொண்டே வருவார் அதை திருத்திக் கொண்டே கடந்து வருவோம் எப்ப நீதிமான் என்று நம்ம சோத்துறோம் அந்த இடத்துக்கு வருகிறோமோ நம்மளை விட்டு விலக ஆரம்பித்துருவார் கத்த நல்லவராய் இருக்கிறார் தான் இந்த ஓமையை சொல்லி விளங்க பா விளங்க விளங்க இந்த ஓமையை குறித்து என்ன பண்ணுகிறார் நூறு ஆடு இருக்குப்பா ஒண்ணு தொலைஞ்சு போச்சு தொண்ணூத்தி இருக்குன்னு சந்தோஷப்படல தொண்ணூத்தி ஒன்பது நாளும் அந்த சோத்திர மெய்ப்பனுக்கு சந்தோஷம் வரல தொலைஞ்சு போன ஒன்னு நிமித்தம் துக்கம் வருது சோத்திரம் அதை கண்டுபிடிச்ச உடனே சந்தோஷம் வருது அல்லேலூயா எவ்வளவு அழகான ஒரு ஓமை பாத்தீங்களா சோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் புரிஞ்சு கொள்கிற பகுதி இதுதான் இதை நல்லா புரிஞ்சுக்கணும் சோத்திரம் தொண்ணூத்தி நல்ல விஷயம் இருந்தாலும் ஒரு விஷயம் ஆமை சோத்திரம் ஒருவேளை கத்தருக்கு பிரியமில்லாமல் இருக்குமானால் அதை குறித்து தான் நம்ம துக்கப்பட்டு அதை சரிபடுத்தி தான் நாம் சந்தோஷப்படுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போகணும் லேலுயா சரி போகட்டும் கத்தர் நல்லவராக இருக்கிறார் கத்தர் சோத்ரம் சுவிசேஷ புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே பாவியான ஒரு ஸ்திரீ கடந்து வருகிறார் அவள் சோத்ரம் அவருடைய வாழ்க்கையில தேவனுடைய சந்திப்பை பார்க்கிறாள் தேவனுடைய சந்திப்பை பெறுகிறாள் சோத்ரம் கையுங்க கையுமையுமா பிடிச்சிட்டாங்க பிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க சோத்திரம் மரண தண்டனை கொடுக்கும்படி கடந்து வரான் தேவடைய சந்திப்பு அவருடைய வாழ்க்கையில வந்தது எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க அவ வாழ்க்கை திருந்தல மரண சோதனை அவ வாழ்க்கையில வருகிறது ஆனா அவருடைய சந்திப்பு மரண சோதனைக்கு தப்பு வைக்கிறார் அந்த சந்திப்பு அவ வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது பாதத்தில் விழுந்து கதறுகிறான் அழுகிறான் கண்ணீர் வடிக்கிறான் கூந்தல் நாள துளை என்ன பண்ணுகிறான் பாதத்தை சொல்லப்படுகிறது சோத்ரோ வாசிங்க ஆமை சோத்ரோ ரசிக்கப்பட்ட மகளாய் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட மகளாய் சோத்ரோ அவள் கடந்து போகிறதை பார்க்கிறோம் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் லுக்கா பத்தொன்பது எட்டு ஒன்பதாவது வாசிங்க சகையு நின்று கத்தரை நோக்கி ஆண்டவரே என் ஆஸ்திகளில் பாதிய ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் நடந்து வர நடந்து வர நடந்து வர அவருடைய வாழ்க்கையில சோத்ரோம் எல்லா அநியாய அக்கிரமங்கள் வெளிப்படுது அநியாய அக்கிரமங்கள்லாம் என்ன பண்ணது வெளிப்படுகிறது அப்ப சோத்ரோ இதுவரைக்கும் அவனுக்கு உணர்த்தப்படல தன் தவறை குறித்தும் தன் அநியாயத்தை குறித்தும் தன் அக்கிரமத்தை குறித்தும் ஆனா ரச்சகரோடு நடக்க நடக்க அவனுக்கு உணர்த்தப்படுகிறது இரட்சகரோடு நடந்தாதான் நம்முடைய குற்றம் உணர்த்தப்படும் இல்லைனா ஒரு நாளும் ஒரு காலும் எவ்வளவு பேர் நமக்கு எப்பா நீ செய்யறது தப்புன்னு சொன்னாலும் அது என்ன ஆகாது உணர்த்தப்படாது ஒரு மனுஷன் கர்த்தரோடு நடந்தால்தான் கத்தருக்கு சமீபமாய் இருந்தால்தான் ஆமை சூத்ரோ நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தவறுகள் உணர்த்தப்படும் யார் சகைக்கு சொன்னா நீ பாவியான மனுஷன் யார் சொன்னது நீ அநியாயம் செய்யறது யார் சொல்லு ஊரே சொன்னுச்சு உலகமே சொல்லுச்சு திருந்தலையே திருந்த முடியலையே ஆனா ஆண்டவரோடு நடந்து வரும்போது ஆமை அவருடைய பிரசன்னம் உணர்த்துது நீ பாவியான மனுஷனாய் இருக்கிறாய் ஆமை நீ அநியாயம் செய்து கொண்டு இருக்கிறாய் அநியாயம் சம்பாதித்துக் கொண்டு இருக்க ஆமை சோத்ரா ஆண்டவர் உணர்த்தினதற்கு பின்பதாக அவன் உணர்வடைந்து மனம் திரும்புகிற இடத்துக்கு வருகிறான் வாசிங்க அந்த வேதத்தை அந்த பகுதியை நான் இடத்தில் எதையாகிலும் அநியாயமா வாங்கினது நான் இதுவரைக்கு என்னென்ன அநியாயமாய் சம்பாதித்தேனோ நாளத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான் யார் சொல்லுவா யார் சொல்லுவா அப்படி ஒரு ரச்சிப்பு உங்களுக்குள்ள யாருக்காவது வந்திருக்கா நமக்குள்ள வந்திருக்கா நம்ம வாழ்க்கையில கடந்த காலங்கள் அநியாயங்கள் இல்லையா சோத்துரும் இந்த மனுஷனுக்குள்ள வந்த ரச்சிப்பை பாருங்க தேவடைய சந்திப்பு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்குள் வந்த மனந்திருமுதலை பாருங்க அவன் சொல்லுகிறான் அந்நியாயமாய் நான் இதெல்லாம் சம்பாதிச்சனும் திரும்பி கொடுக்குறேன்னு சொல்லல அநேகம் ரசிக்கப்பட்டேன்னு சொல்றாங்க அநியாயம் சம்பாதிச்சதை திரும்ப கூட கொடுக்கல திரும்ப கூட கொடுக்கல ஆனா இந்த தேவ மனிதன் சொல்லுகிறான் நாலு மடங்கா திருப்பி கொடுக்குறேன் ஏன் நாலு மடங்கா கொடுக்குறேன் வட்டியோட கொடுக்குறேன்ப்பா அநியாயமா வாங்கினேன் எவ்வளவு கால ஆயி போச்சு அதனால சோத்திரம் நூறு ரூபா நான் அநியாயமா வாங்கியிருந்தா நான் நானூறு ரூபாய என்ன பண்றேன் ஆமா ஒரு லட்சம் ரூபாய் அநியாயமா அவை சம்பாதித்திருந்தா இருந்தா நான் என்ன பண்றேன் நாலு லட்சத்தை திரும்ப என்ன பண்றேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுகிறான் இதல்லவா ரச்சிப்பு இதல்லவா மனம் திரும்புதல் இதல்லவா தேவடைய சந்திப்பினால் அந்த மனுஷனுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் இன்னைக்கு ரச்சகரை தேடுறதுனா சோத்திரம் மனம் திரும்புகிறது இல்லை இன்னும் ஏதாவது கிடைக்குமா ஏதாவது கிடைக்குமா சோத்திரம் இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு தான் ஓடுறாங்க மனம் திரும்ப வேண்டாமா தேவன் நம்மளை சந்திக்க வேண்டாமா தேவன் சந்தித்தாதானே நம்ம வாழ்க்கையில மனம் திரும்புதல் வரும் மனம் திரும்பினா மட்டும் போதுமா சாகிற வரைக்கும் மனம் திரும்ப தொண்ணூத்தி ஒன்பதுல மனம் திரும்பிட்டேன்னு திருப்தி அடைய முடியாது இன்னும் ஒரு சதவீதம் வேண்டியது இருக்கு அதுலயும் நான் திரும்ப வேண்டும் என்று சொல்லி என்னும் அங்கலாய்த்து ரச்சகரை நோக்கி பார்க்க வேண்டாமா சம்பாதித்தேன் யார் யாராவது யாராவது ஒத்துக்குவோமா அநியாயமாய் சம்பாதிச்சேன் அந்த மனுஷன் சொல்றான் ரட்சிக்கப்பட்ட மனுஷன் சொல்றான் தேவடைய சந்திப்பை பெற்ற ஒரு மனுஷன் சொல்லுகிறான் அநியாயமாய் சம்பாதித்தேன் நாலு மடங்கா திருப்பி கொடுக்கறேன் சரி போகுட்டு அடுத்து சொல்லுகிற மனுஷன் அந்த மனுஷன் சொல்றத பாருங்காய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான் என்றான் ஏழைகளுக்கு என் ஆஸ்தியை பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் அதையும் செஞ்சிடறேன் ஒரு பக்கம் நற்கரீனையும் செஞ்சிடுறேன் செஞ்ச அநியாயத்துக்கு பரிகாரத்தையும் என்ன செஞ்சிரு எங்க அநியாயமா வாங்கினே நாலு மடங்கு திருப்பி கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு அதோட நான் நிக்கல நான் நற்கரியை செய்யணும் அதனால என்னுடைய ஆஸ்தியில பிப்டி பர்சன்டேஜ் நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆச்சு செய்வோமா இல்ல ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு செய்வோமா லட்சம் ரூபாங்கிற இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஏழைக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்போமா ஐயா அவனுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருப்போமா ரசிக்கப்பட்டேன்னு சகை சொன்ன அர்த்தம் இருக்கு சகை வந்து சொல்லலாம் நான் ரசிக்கப்பட்டேன்னு சொல்லலாம் அவர் தன்னுடைய ஆஸ்தியில பிப்டி பர்சன்டேஜை என்ன பண்ணிட்டார் ஏழைக்கு கொடுத்துட்டார் அநியாயமா வாங்கினதே ஆமா சோத்திரம் கத்தர் வரும்போது சகை வந்து பக்கத்தில் வந்து நின்னார்னு வச்சுக்கோங்க சோத்திரம் நானும் ரசிக்கப்பட்டேன்னு அவர்கிட்ட சொல்ல முடியுமா அவர் சொல்லுவார் நான் எப்படி ரசிக்கப்பட்டேன்னு தெரியுமா படிச்சியா பைபிள் அப்படின்னு கேட்பார் அன்னைக்கு ஒரு பிரசங்கம் நடந்துச்சு என்ன குறித்து சொன்னாங்களே கேட்டீங்களா அப்படின்னு கேட்பார் நான் எப்படி ரசிக்கப்பட்டிருக்கிறேன் நான் எப்படி மனம் திரும்பி இருக்கிறேன் அப்போ உங்க மனம் திரும்புதல் எப்படி இருக்கு உங்களுடைய ரசிப்பு எப்படி இருக்கு ஆமை சோத்துறோம் ஆண்டவர் சொல்றார் ஆமை சோதுரம் இன்றைக்கு இன்றைக்கு என்னைக்கு அவன் மனம் திரும்பினானோ சோதுரோம் இந்த வீட்டுக்கு பாருங்க ரச்சகர் அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா ரச்சகர் அப்பதான் சந்திக்கிறான் சந்தித்த மாத்திரத்துல கொஞ்ச நேரம் தான் சம்பாஷிக்கிறான் ஆனா அந்த கொஞ்ச நேரம் சம்பாஷனை சோத்ரம் அவனுக்குள்ள ஒரு பெரிய மனம் திரும்பதிலையும் விலை மதிக்க முடியாத ரட்சிப்பு கடந்து வந்தது இத்தனை வருடங்கள் கடந்து போகியும் ஆமை சோத்ரம் அந்த மனுஷனுக்குள்ள கடந்து வந்ததுல ஒரு சதவீதம் கூட நமக்குள்ள கடந்து வரலைன்னா எந்த தூரத்துல ரச்சகருக்கும் நமக்கும் இடைவெளி இருக்குங்கிறத புரிந்து கொள்ள நமக்கும் ரச்சகருக்கு என்ன இருக்கு ரொம்ப தூரம் இடைவெளி இருக்கு சோத்துரம் உதட்டுல பேசலாம் ஏசுன்னு சொல்லலாம் வாழ்க்கைங்கிற ஒரு பகுதியிலே ரச்சகருக்கு நமக்கும் ரொம்ப தூரம் ஆனா நம்மளை விட பெரிய பாவியா வாழ்ந்திருந்தாலும் ரட்சகருக்குள்ள ரொம்ப நெருங்கி வந்ததுனால அவ்வளோ பெரிய மனம் திரும்புதல் கடந்து வருகிறது மனம் திரும்புதல் வந்ததுனால ரச்சகர் சொல்றா இன்று உனக்கு ரட்சிப்பு வந்தது இந்த வீட்டுக்கு என்ன வந்துச்சு வந்ததுரம் வீடுனா வீட்டுக்கா சோத்திரம் அந்த மனுஷனுக்கு சோத்திரம் அந்த குடும்பத்திற்கு ரட்சிப்பு வந்தது ஆமை சோத்திரம் ரச்சிப்பு விலை மதிக்க முடியாது அதை பெற்றுக் கொள்வதற்காக ஆஸ்தியில பாதி ஏழைக்கு கொடுக்கிறான் அநியாயமா சம்பாரிச்சதை நாலு மடங்கா திருப்பி கொடுத்து விலை மதிக்க முடியாத பொக்கிசத்தை ரட்சிப்பை அந்த தேவ மனிதன் பெற்றுக்கொண்டான் கரங்களை தட்டி கத்து நாமத்தை மகிமைப்படுத்துவோம் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் அப்போ ரச்சிப்பு எவ்வளவு விலை மதிக்க முடியாததுங்கிறத புரிந்து கொள்ளணும் அந்த ரட்சிப்பு உண்மையிலே கடந்து வந்தால் அது என்ன நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்கும் தெரியுமா சோத்ரம் வாசிப்போம் கத்த நல்லவராக இருக்கிறார் ரெட்சிப்பு என்ன நம்ம வே நமக்குள்ள வேலை செய்யுது ஒன்று பேதரும் ஒன்று எட்ட வாசிங்க அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அன்பு கூறுவீர்கள் இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் முடியாததும் மகிமையால் மகிமையாய் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து ஒரு மனுஷனுக்குள்ளே இந்த ரச்சிப்பு கடந்து வருமானால் சகைக்குள்ளே வந்ததை போல ஒரு ரட்சிப்பு நமக்குள்ளே கடந்து வருமானால் சொல்லி முடியாததும் மகிமியால் நிறைந்தது ஆகிய சந்தோஷம் உள்ளவர்களாய் கழி கூறுவார்கள் அவங்களுக்கு அந்த ஆன்மா அவ்வளவு கழிகூறும் சொல்லி முடியாது விவரிக்க முடியாது அந்த ஆனந்த பாக்கியத்தை என்ன முடியாது விவரிக்கவே முடியாது அது ரட்சிப்பின் சந்தோஷம் ஒரு மனுஷன் ரெட்சகருக்குள்ளே வந்து ரச்சிக்கப்படும் போது மனம் திரும்பி ரசிக்கப்படும் போது இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வான் சொல்லி முடியாத சந்தோஷம் சொல்லி முடியாத கூறுதல் அது மகிமையால் நிறைந்தது என்று சொல்லப்பட்டு இதை இந்த அனுபவத்துக்குள்ள மனம் திரும்பி பெற்றுக்கொண்டாதான் ரட்சிப்பு இல்லைன்னா ரச்சிப்புனா என்னன்னே தெரியாது சோத்ரம் அதனால தான் இந்த சந்தோஷம் அவனுக்குள்ளே கடந்து வந்ததுனால தான் உலகத்துல உலகத்தில் இருக்கிறது குப்பையா தெரியுது அதையெல்லாம் தூக்கி வீசுகிறான் சோத்ரம் அந்த தேவ மனிதன் நமக்கு ரட்சிப்புனா என்னன்னு தெரியல ரட்சிப்புடைய மதிப்பு விலங்கல் எப்படி ஆள் நம்முடைய வாழ்க்கையில் ரசிக்கப்படணுமே அந்த தேவ சந்தோஷத்திற்குள்ளே தெய்வம் கொடுக்குற சந்தோஷத்துக்குள்ளே ஓடணுமே மனுஷரிடத்துலேருந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறான் சோத்ரா உலக பொருள்னால சந்தோஷம் இதில் தான் சந்தோஷம் அடையணும்னு சொல்லி ஆமை சோத்ரா நினைக்கிறான் தேவன் கொடுக்குற ஒரு சந்தோஷம் அதுதான் ரட்சிப்பு அது சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறந்தது சந்தோஷம் உள்ளதாய் கழி கூறுகிறதா இருக்கிறது சங்கீதம் சங்கீதம் நாலு ஏழு பாருங்க அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இறுதியத்திற்கு தந்திலுயா எதாரு சிப்பினால் உண்டாகிற சந்தோஷம் அன்னைக்கு அவர்களுக்கு தானியம் திராட்சரசம் சோத்துரும் அதுதான் உங்களுக்கு சொத்து அது பெருகி இருக்கிற காலத்துல உண்டாகிற சந்தோஷத்தை பார்க்கலும் நமக்கு கோடி கோடியா பணமும் படிப்பும் மேன்மையும் பதவியும் உயர்வும் அவ்வளவு பெரிய ஆஸ்தி நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அவைகளால் உண்டாகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தே லுய்யா இது யாரு கொடுக்கிறது இது யாரு கொடுக்கிறது ரட்சகர் இயேசு ரட்சிப்பின் மூலியமாய் நம்முடைய இருதயத்துக்கு தேவன் தருகிறார் இறுதிய மாத்திர இந்த சந்தோஷத்திற்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சோத்திரம் சொல்லி முடியாத சந்தோஷமா இருக்கும் அது விவரிக்கவே முடியாது அப்படி எழுதி எப்படியாவது புரிய வைக்கணுமே புரிய வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் ஆமை இப்படி அதை எழுதி உணர்த்துறாங்க ஆமா சோத்திரம் திராட்சரசமும் தானியமும் பெருகிருந்த காலத்தில் உண்டான சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தையின் இருதயத்துக்கு தந்தீர் என்று சொல்லப்பட்டு அது போல சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமான சந்தோஷத்தின் கழிவுறுதலை தந்தீர் என்று சொல்லப்பட்டு இது ரட்சிக்கப்படும் போது நமக்கு உண்டா ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னவங்க இந்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டு இருக்கிறீங்களா இல்லைன்னா அனுபவமே வரல ஏன் மனம் திரும்ப திரும்ப என்ன இல்ல மனம் இல்லை மனம் திரும்பினாதான் இந்த ரட்சிப்பின் மேன்மை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுவோம் பெற்றுக்கொள்வோம் அது உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷமாய் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் அல்ல எழுச்சிப்போம் சகை வாழ்க்கை